பொரிக்கிறதுக்கு நறுக்கிக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரம்மா.
நறுக்கிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளக்க பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பூச்சி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
பாருங்க, பூச்சி கிடையாது, புழு இருக்கும் உள்ளுக்க, அதை செக் பண்ணி போடணும்.
ஆமாம், செக் பண்ணி தண்ணி சுடுதண்ணி காய வச்சு அதை காய வைக்கணும்னு காமிக்கிறேன்.
அதுக்குள்ளே முக்கணும்.
அதில் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்ச பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம 60 போட முடியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ரொம்ப பெருசாக போடாத ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அளவாக போடுங்க.
ஆனால் பூச்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது.
ஃப்ரெஷ்ஷு பூவில் பூச்சி இருக்காது, சரியா? நல்லா செக் பண்ணிட்டு போகிறது நல்லது தான்.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பூ.
ஆமாம்,
நீங்களே பாருங்கள், உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கா பாருங்கள். வையிறாங்க என்ன பாருங்கள், நல்லா தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
வைவோம், வயிறு தானே நல்லா தான் இருக்குது. அதுக்காக ரொம்ப பெருசாக போடுறீங்கன்னு தெரியுது.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் கரெக்டாக தான் நறுக்கி போடுறேன்
ஆ, நறுக்கு நறுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்ற போகிறாங்க. ஊற்று ஆவி பறக்க சுடு தண்ணி ஊற்றி அதை கழுவிட்டு அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அது 1 2 பூச்சியும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் லேசாக சுடு தண்ணி போட்டு நம்ம கழுவிட்டா இன்னும் ஃப்ரெஷ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அப்படியே இதை எடுத்து எல்லாமே கலக்கிற காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ காலிஃப்ளவர் 60 பொரிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கொஞ்சோண்டு மைதா மாவு, கடல மாவு, அரிசி மாவு, கொஞ்சோண்டு 65 மசாலா, சிக்கன் 65 மசாலா, கொஞ்சம் ரெட் பொடி, கொஞ்சோண்டு சோடாப்பு, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டு அரைச்ச பேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போ போட்டுக்க போகிறோம். பூராத்தையுமே கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்குவோம். கரைச்சாச்சு. இப்போது காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் போட்டு கலக்கிக்கிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. இப்போ சட்டி காயுது, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுக்கலாம்.
பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். அப்புறம் திருப்பி விடுவோம். செம்ம கிறிஸ்பினஸாக மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். மழைக்கு ஏற்றாப்புல சுட சுட காலிஃப்ளவர் 60 ஃப்ரெண்ட்ஸ். குண்டு குண்டு காலிஃப்ளவர் 60. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திண்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். பூராத்தையுமே சுட்டு முடிச்சு போண்டா போண்டாவாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த இவங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க.
போதும், எடுத்துக்கோங்க.
மீன் குழம்புக்கு சிக்கன் 65
காலிஃப்ளவர் பூ பொரிச்சுக்கிறாங்க.
செம்மையாக இருக்கும். சாரி, காலிஃப்ளவர் பூவு திண்டு பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வாயை பாருங்க அப்பா.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பக்கத்துள்ள பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. தமிழ் ஜெயப்பிரியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.
பாய்.
சாப்பிடுங்க. மீன் குழம்பா?
ஆமாம்.
பாருங்கள், நேற்று நைட்டு வச்ச மீன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டு வந்தாங்க ஆற்றுல.
மீன் குழம்புக்கு மாங்காய் போடணும்.
அந்த வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மாங்காய் போட்டு அதை எப்படி திங்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்கும்.
நீங்கள் இதே மாதிரி மீன் குழம்பும் செய்யுங்க, காலிஃப்ளவர் 65ம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.